அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பண்போடு நடந்து கொண்டதாக தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த தமிழக வாழ் உரிமை கட்சி வேல்முருகன் மாதிரி அந்த திமுகவுடைய அடிமை கட்சிகளுடைய கருத்துக்களை எல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியது இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அங்கே வர்றாரு, வந்து நிலவரத்தை எல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதில் வந்து பாதுகாப்பு குறைபாடு தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து அவர் ரைஸ் பண்ணுறாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்படி ஒரு நெரிசல் ஏற்பட்டதற்கே அடிப்படை காரணம் அங்கே ஆம்புலன்ஸ் வந்தது தான். இந்த ஆம்புலன்ஸ் ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பினார். அந்த கேள்விக்கான விடை வந்து இன்னும் சொல்லப்படலை. அப்போ அது வந்து ஒரு வேலிடான பாயிண்டாக தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் தனிப்பட்ட முறையில் பார்த்து வியந்ததுன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை ஆச்சரியப்படுத்தியது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மற்றும் நயினார் நாகேந்திரனுடைய கருத்துக்கள் தான். ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் பாஜகவை சேர்ந்தவர்கள், ஒருத்தர் இன்னாள் தலைவர், ஒருத்தர் முன்னாள் தலைவர். விஜய் பார்த்தீங்கன்னா அவருடைய பரப்புரையில் வந்து டார்கெட் பண்ணது பாஜக தான். அப்போ இந்த துயர சம்பவத்தை அவங்க நினச்சிருந்தா தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்க முடியும்.
ம்.
ஆனால் நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் அனுபவத்தை கற்றுக்கணுங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டு இதுக்கு வந்து ஒரு சிபிஐ மாதிரியான ஒரு விசாரணை தேவை அப்படிங்கிறதோட அவர் நிறுத்திக்கிட்டார்.
விசாரணை தேவை.